நிறைய பேர் வந்துட்டு எலும்புல ஊசி போட்டு ரொம்ப அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய அதில் கொஸ்டின்ஸ் இருக்குது. யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் வந்தோடனே கேட்பாங்க, எலும்புல ஊசி போட்டுடலாம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் அது போட்டால் செப்டிக் ஆகிடுமே, டாக்டர் அது போட்டால் வந்து எலும்பு வீணாக போயிடுமே, இல்லாட்டினா வந்துட்டு நடக்க முடியாமல் போயிடும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்லாம் இருக்குது. சி ஆக்சுவலி வந்துட்டு நீங்கள் எலும்புல எலும்புக்கு உள்ளே வந்துட்டு ஊசி போட மாட்டோம். ஜாயிண்ட்டு, அதாவது ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இருக்கிற ஜாயிண்ட்டில் போடுவோம். அப்புறம் ஏதாவது டிஷ்யூஸ் வந்துட்டு ஒரு டெண்டினோசிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்தால் அந்த டெண்டன் மேலே இன்ஜெக்ஷன் கொடுப்போம். ஸோ இதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு வர்றதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்துட்டு வராது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு டெண்டன் ரப்சர் இல்லை வந்து அவங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் வந்துட்டு இதெல்லாம் டெம்பரரி ட்ரீட்மெண்ட். இது இது வந்து ஒரு பர்மனண்ட் க்யூர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு கேரண்டியாக நம்ம சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும்.